எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்துவது டூத்பேஸ்டா இல்லை விஷமா? ஒரு அதிர்ச்சி தகவல். நம்ம தினமும் டிவிலையும் பார்க்குறோம், விதவிதமான டூத்பேஸ்ட்டுக்கு விளம்பரம் தராங்க. உப்பு இருக்கா, காரம் இருக்கா, சார்கோல் இருக்கான்னு சொல்கிறாங்க. டூத்பேஸ்ட்டுகளை கலக்கப்படும் வேதிப்பொருட்களை பற்றி கேள்விப்பட்டோம்னா இது டூத்பேஸ்டா இல்லை விஷமான்னு அதிர்ச்சியாகவே இருக்கும். வாசனை, வசீகரமான நிறம் என்றெல்லாம் நம்மை கவரும் இந்த டூத்பேஸ்டுகள் ஆபத்தான வேதியியல் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுது அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. சிகரெட்டில் இருக்கும் நிக்கோடின் டூத்பேஸ்ட்ல கலந்திருப்பதாக சமீபத்தில் நடந்த ஆய்வு ஒன்றுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. தவிர்க்க முடியாத அத்தியாவசிய பொருளாகிவிட்ட டூத்பேஸ்ட்ல இத்தனை வில்லங்கமா அப்படின்னு நினைக்கும் போதே மனது பதறுது. அடிப்படையில பற்களை பாதுகாப்பதற்கும் சுத்தம் செய்வதற்கும் தேவையான சக்திகள் நம்ம உமிழ்நீர்லயே இருக்குது. எந்த பற்பசையும் பயன்படுத்தாமலேயே கால்நடைகளின் பற்கள் எல்லாம் வெண்மையாக இருப்பதற்கு இந்த உமிழ்நீர் தான் காரணம். இரையை உண்ட பின்பு அசை போட்டு கொண்டே இருப்பதால உமிழ்நீர் அதிகமாக சுரந்து கால்நடைகளின் பற்கள் கால்நடைகளின் பற்கள் சுத்தமாக இருக்குது. நமக்கு அடிப்படையில தேவைப்படுவது இந்த உமிழ்நீர் மூலம் ஏற்படும் சுத்தம்தான். அடுத்தது, நாம் உண்ணும் உணவின் துகள்கள் பற்களின் இடுக்களில் படிந்து விடாமல் இருக்க வாயை நன்கு கொப்பளிக்கணும். அப்படி பற்களின் இடுக்குகளில் படிஞ்சிருச்சுன்னா அந்த துணுக்குகளை அந்த துணுக்குகளை எல்லாம் சுத்தம் செய்வதற்கு பிரஷ் தேவைப்படுது. இந்த உணவு துணுக்குகள் தங்கி விடுவதாலேயே கிருமிகள் வந்து ஒட்டிக்கொள்ளுது. இதில் நறுமணம் என்ற காரணத்துக்காக பற்பசையை சேர்த்து கொள்கிறது. அவ்வளவுதான் விஷயமே. இந்த நறுமணத்தை தாண்டி பேஸ்ட் செய்கிற வேலைன்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இதுல ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க, டூத் பேஸ்ட் அவசியம் தானா அப்படின்னு. இதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பற்பசையோ வேறு பொருட்களோ பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் முதல் நிபந்தனை. சாப்பிட்ட பிறகு நல்லா வாயை கொப்பளிக்கணும். காலையும் மாலையும் இருவேளை டூத் பிரஷ்ஷை மட்டும் வச்சு பல்லு விளக்கணும். இதுதான் அந்த ஆய்வு. மூன்று மாதங்கள் கழித்து அவங்கள பரிசோதிச்சு பார்த்துருக்காங்க. அவங்களுடைய பற்கள் வந்து ஆரோக்கியமா இருந்திருக்கு. விளம்பரங்களில் வருவதை போல டூத்பேஸ்டுகளால எந்த நோயையுமே குணப்படுத்திவிட முடியாது. எந்த மாறுதலும் வந்துவிட போறதும் கிடையாது. வாய் துர்நாற்றத்தை தடுக்க ஒரு டூத்பேஸ்ட், பற்களின் ரத்தம் வழியாமல் இருக்க ஒரு டூத்பேஸ்ட் என்று சந்தைகள்ல நிறைய டூத்பேஸ்ட் இருக்குது. ஒரு டூத்பேஸ்டில் பல் துலக்குவதன் மூலம் துர்நாற்றம் போகலாம். ஆனா டூத்பேஸ்டில் நறுமணத்துக்காக சேர்க்கிற வேதியியல் பொருட்கள் சில நிமிடங்களுக்கு தான் தன்னுடைய திறமையை காண்பிக்க முடியும்.
உண்மையிலேயே வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு மருத்துவ ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு வயிற்றில புண்ணு இருந்தா வாயில துர்நாற்றம் ஏற்படும். அது ஒரு நோயின் அறிகுறி. இதற்கு வயிற்று புண்ணை குணமாக்குவதுதான் தீர்வு. ஆனா மேலோட்டமாக புரிந்து கொண்டு ஒரு நறுமணம் சேர்ந்த டூத்பேஸ்ட் உபயோகித்தால் துர்நாற்றம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமை தான். டூத்பேஸ்டுகளை தவிர்க்க முடியாது என்ற நிலையில நல்ல டூத்பேஸ்டை எப்படி தேர்ந்தெடுப்பது, யார் யாருக்கு எந்த பேஸ்ட் சரியானது அப்படின்னு பார்த்தோம்னா, பல் சொத்தை ஏற்படாமல் இருக்க புளோரைடு கலந்த டூத்பேஸ்ட், பற்களின் கூச்சம் இருந்தா டெசன்டைசிங் வகை டூத்பேஸ்ட், அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்காக சுகர் ஃப்ரீ வகை டூத்பேஸ்ட், ஈறுகளில் ரத்தம் வருவதற்கு டேனிக் ஆசிட் கலந்த டூத்பேஸ்ட், பற்களை வெள்ளையாக்குவதற்காக கார்போமைட் பெராக்சைடு கலந்த டூத்பேஸ்ட், இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுகிற ஹெர்பல் டூத்பேஸ்ட் என சந்தையில நிறைய வகை இருக்கு. ஆனா உங்களுடைய பற்களின் தன்மை என்ன, எந்த பற்பசை உங்களுக்கு சரியானது என்பதை ஒரு மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்த பின்னர் தான் முடிவு செய்யணும். ஏன்னா பற்பசைகளை கலந்திருக்கிற வேதிப்பொருட்கள் உடல்நலனை கெடுக்கும் திறன் கொண்டது. டூத்பேஸ்டுகளை அப்படி என்னதான் ஆபத்தான வேதிப்பொருட்கள் கலந்திருக்குன்னு கேக்குறீங்களா? டூத்பேஸ்ட் என்பதே ரசாயன கலவை தான். ஆனா அந்த ரசாயனங்கள் நமக்கு நன்மை தரலனாலும் பரவாயில்ல, ஆரோக்கிய கேட்டை உண்டாக்குவதாக இருக்கக்கூடாது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். குறிப்பாக பற்களில் சொத்தை ஏற்படுவதை தடுப்பதற்காக புளோரைடு என்ற வேதிப்பொருட்களை கலக்குறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அருந்தும் தண்ணீரிலேயே நமக்கு நம் உடலுக்கு தேவையான புளோரைடு இருக்குது. ஆனா அதனால டூ டூத்பேஸ்ட்டை பயன்படுத்தி தான் புளோரைடை பெற்றுக்கொள்ளணும்னு அவசியம் நமக்கு கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த புளோரைடு பயன்படுத்துவதில் நிறைய சிக்கல் இருக்குது. அமெரிக்காவின் உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனம் எஃப்ஏ எஃப்டிஏன்னு சொல்லுவாங்க, food and drug agency, fluoride டூத்பேஸ்டுகளின் மேல ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கைகளுக்கு எட்டு இடத்துல வைக்கக்கூடாதாமா. வழக்கத்தை விட சிறிதளவு அதிகமாக புளோரைட் டூத்பேஸ்ட்டை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டாலும் உடனடியாக மருத்துவ உதவியோ அல்லது விஷமுறிவு மையத்தையோ நாடணும் அப்படி அச்சடிக்க உத்தரவிடப்பட்டிருக்குது. இப்போது மேற்கத்திய நாடுகளிலேயே புளோரைடு இல்லாத டூத்பேஸ்டுகள் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. ஆனா நம்ம நாட்டுல டூத்பேஸ்டுகள் இந்த புளோரைடு கலந்த டூத்பேஸ்டுகள் தான் அதிகமா பயன்படுத்திட்டு வராங்க. டூத்பேஸ்டுகள்ல சோடியம் லாரில் சல்பேட் என்ற வேதிப்பொருளை நுரை வருவதற்காக சேர்க்கிறாங்க. இந்த சோடியம் லாரில் சல்பேட் துணி துவைக்கிற சோப்புகளிலும் வாகன என்ஜின்களை சுத்தப்படுத்துவதிலும் கிளீனர்களிலும் பயன்படுத்தப்படுது.
இதை கொண்டு பல் துலக்கணும்னா என்னவாகும் என்பதை யோசிச்சு பாருங்க. அதே போல சோடியம் பென்சின் என்ற வேதிப்பொருளும் டூத்பேஸ்ட்ல கலக்கப்படுது. இந்த பென்சின் புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடியது. டூத்பேஸ்டுகள்ல கலக்கப்படும் ட்ரை ட்ரைக்ளோசன் காரணமாக தைராய்டு குறைபாடு ஏற்படலாம். வாடிக்கையாளர்கள் மீண்டும் தங்களுடைய டூத்பேஸ்ட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பேஸ்டுகளை நிக்கோடின் கலக்கப்படுவதாக சமீபத்தில் புகார் எழுந்திருக்கு. டூத்பேஸ்டின் இடம் இன்று தவிர்க்க முடியாது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால டூத்பேஸ்ட்டை கவனமா தேர்ந்தெடுக்க வேண்டியது கட்டாயமாயிருக்கு நமக்கு. ஒரு பல் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று பேஸ்டை தேர்ந்தெடுப்பது பாதுகாப்பானது. பேஸ்டை பயன்படுத்தும் போது பிரஷ்ல பட்டாணி அளவு தான் வைக்கணும். விளம்பரங்களிலோ பிரஷ் முழுவதும் பேஸ்டை வைக்க வேண்டும் அப்படின்னு கற்றுக் கொடுப்பாங்க. இது மிகவும் தவறு. நீண்ட நேரம் பேஸ்டை வாயில் வைத்துக்கொண்டு பல் துலக்குவதும் தவறு. பல் துலக்கிய பிறகு வாயை நன்கு கொப்பளிக்க வேண்டும். குழந்தைகள் டூத்பேஸ்டை பயன்படுத்தும் போது இந்த வழிமுறைகளை பெற்றோர் கண்காணிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இப்போது நாம் சோதித்துக் கொள்ள வேண்டியது நம் டூத்பேஸ்ட்ல விஷம் இருக்கா இல்லையா என்பதை தான். அதனால எல்லாருமே அலர்ட் ஆயிக்கிறது மிகவும் நல்லது. டூத்பேஸ்டுகளால எந்த பற்களில் ஒரு நோயையோ குணப்படுத்தவே முடியாது. எந்த மாறுதலும் வந்துவிட போறதும் கிடையாது. சரிங்களா? அதனால நமக்கு எப்பொழுதுமே நான் ஒரு மிகவும் நல்லது ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் தான். ஓகேவா? இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you.